இல்லை, விஜய் இந்த மக்களுக்கு அப்படி என்ன பண்ணிட்டார்? சினிமாவில் நடித்து 200 கோடி ரூபா பணம் வாங்குவது தான் மக்களுக்கு.
சார், விஜய் படத்துலையுமே நிறைய அரசியல் பேசியிருக்காரு. அதை தாண்டி வந்து நிறைய போராட்டங்களுமே கலந்துருக்காரு. இலங்கை தமிழர்களுக்கு அங்க படுகொலை நடந்தபோது அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணாரு. காவிரி பிரச்சனையில தலையிட்டு இருக்காரு, முல்லைப்பெரியார் பிரச்சனை தலையிட்டு இருக்காரு, ஜல்லிக்கட்டுல வந்து தலையிட்டு இருக்காரு, அனிதா இறந்த போது வந்து நின்னாரு, அஜித்குமார் மரணம் வரைக்குமே ஒவ்வொரு சமூக பிரச்சனை ஜிஎஸ்டிக்கு எதிராக குரல் கொடுத்தாரு. இப்படி பண்ணிட்டு தானே சார் விஜய் எதுவுமே பண்ணாம அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றது எப்படி சார்?
நாம் இருக்கிறோம், நம்ம கூட மக்கள் இருக்கிறாங்க, இதுக்கு மேல என்ன வேணும்?
விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசியல் கூட்டங்களுமே திட்டமிட்டு நடத்தப்படுகிற கூட்டம். விமான நிலையத்திற்கு வந்த கூட்டம் அத்தனையும் உள்ளூர் திருச்சியை சேர்ந்த கூட்டமே அல்ல, வெளியூரை சேர்ந்த கூட்டம். அது செயற்கையாக உருவாக்கப்பட்ட கூட்டம்.
சார், நீங்க பணம் கொடுத்து கூட்டு வராங்கன்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஆனா காலையில இருந்து சாயந்தரம் நைட்டு வரைக்குமே, நைட்டு 1 மணி 2 மணி வரைக்குமே கூட்டம் இருந்துச்சு சார். அது காசுக்காக கூட்டம்னு நினைக்கிறீங்களா சார்? அங்க வந்து அத்தனை பேரும் வந்து செயற்கையா உருவாக்குனாங்க அப்படி எப்படின்னு சார் சொல்ல முடியும்? அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு இல்லை சார்? ஏன்னா இப்போ போலீஸும் பெர்மிஷன் கொடுக்கல ரோட் ஷோக்கு. அதை தாண்டி மக்கள் வராங்க அப்படின்னா அது தன்னிச்சையான கூட்டம் தானே சார்?
இல்லை அப்படின்னு மீடியாக்களால் சொல்லப்படுகிறது. உண்மையிலே 10 மாவட்டங்கள் திருச்சி சுற்றி இருக்கக்கூடிய சிவகங்கை, கரூர், திண்டுக்கல், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இப்படி 10 மாவட்டங்களில் ஒரு மாவட்டத்துக்கு 100 பஸ், ஆமாம் 1000 பஸ்ஸுகள் அந்த விமான நிலையத்தில் கொண்டு வந்து இறக்கி விடப்பட்ட.
100 பஸ்ஸு சார், 1000 பஸ்ஸு வந்துருந்துச்சு அப்படின்னா கேமரா வந்து சும்மாவா சார் இருக்கும்? நம்ம மீடியாலாம் சும்மாவா சார் இருந்திருப்பாங்க? அதை எடுத்து போட்டிருப்பாங்க சார். அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட வரலையே sir.
What is this uncle is very very wrong uncle is very very wrong. Yo yo yo, very very worst uncle, very very worst.
இவ்வளவு சட்டவிரோதமாக இந்த கூட்டத்தை கூட்டுகிற விஜய் கட்சி, விஜய் விமான நிலையத்தில் ஏறணுனையும் ஏன் பஸ்ஸில் உள்ளே போய் பதுங்கிடுறாரு? பதுங்கிட்டு மரக்கடையில் வந்து தலை காட்டுறாரு.
இல்லை சார், போலீஸ் தான் வந்து வெளில தலை காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
சரி, போலீஸ் தலை காட்டல எப்படி இங்கே இவ்வளோ கூட்டத்தை கூட்டினீங்க?
அவர் சார் அப்படி
விமான நிலையம் யாருக்கு சொந்தமானதுங்க? மத்திய அரசுக்கு சொந்தமானது.
மத்திய அரசு.
மாநில அரசு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன் 2 பேரும் அங்கே பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம விஜய்க்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க? திமுகவை பொறுத்தவரை விஜயுடைய அந்த கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் வழக்கு போடலை. விஜய் மேலே வழக்கு போட்டுருக்கணுமா இல்லையா?
ஏன்னா விஜய் வந்து திமுக தான் சார் எதிர்க்கிறாரு.
ஏன் வழக்கு போடலை?
அப்போ அதுதான் சார் எனக்கும் புரியல, என்ன காரணம் சார் அது?
என்ன காரணம்னா, நீங்கள் ஒரு என்டிடிவி ரிப்போர்ட்டருக்கு விஜய் கட்சி துண்டை போட்டு படம் எடுக்க சொல்கிறான் பார்த்தீங்களா?
அந்த வீடியோ வைரல் ஆச்சு சார்.
அது மாதிரி பெண்கள் நீங்கள் நிறைய அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதில் செய்தி வெளியே வரல. மைக்கு சரியாக வேலை செய்யலைன்னா இது ஒரு சாதாரண விஷயம். இந்த சாதாரண விஷயத்தை கூட விஜயால் சரி பண்ண முடியல. ஏன் சரி பண்ண முடியல? நிர்வாகத்துக்கு ஆளே இல்லை.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் சார் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் தன்னுடைய இரண்டாவது மக்கள் சந்திப்பை நாகை thiruvarur ல நடத்த போறார் சார். நான் முதல் சந்திப்பிலே வந்து பல குளறுபடிகள் இருந்துச்சு, மைக் ஒர்க் ஆகலை, அவர் வந்து கடந்து வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆச்சு, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டாவது சந்திப்பு அப்படின்றது எப்படி சார் இருக்கும்?
இல்லை, முதல் சந்திப்பே திட்டமிட்டு திருச்சி விமான நிலையம் டு மரக்கடை அந்த 5 மணி நேரம் 7 மணி நேரம் நீந்தி வருவதற்காக செயற்கையாக உருவாக்கப்பட்டது.
சார் அங்கே வந்து அத்தனை பேரும் வந்து செயற்கையாக உருவாக்குனாங்க அப்படி எப்படின்னு சார் சொல்ல முடியும்? நான் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு இல்லை சார்? ஏன்னா இப்போ போலீஸும் பெர்மிஷன் கொடுக்கல ரோட் ஷோக்கு. அதை தாண்டி மக்கள் வராங்க அப்படின்னா அது தன்னெழுச்சியான கூட்டம் தானே சார்?
இல்லை அப்படின்னு மீடியாக்களால் சொல்லப்படுகிறது. உண்மையிலே 10 மாவட்டங்கள் திருச்சி சுற்றி இருக்கக்கூடிய சிவகங்கை, கரூர், திண்டுக்கல், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இப்படி 10 மாவட்டங்களில் ஒரு மாவட்டத்துக்கு 100 பஸ், ஆமாம் 1000 பஸ்ஸுகள் அந்த விமான நிலையத்தில் கொண்டு வந்து இறக்கி விடப்பட்டது.
100 பஸ்ஸு சார். 1000 பஸ்ஸு வந்துருந்துச்சு அப்படின்னா கேமரா வந்து சும்மாவா சார் இருக்கும்? நம்ம மீடியாலாம் சும்மாவா சார் இருந்திருப்பாங்க? அதை எடுத்து போட்டிருப்பாங்க சார். அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட வரலையே சார். 1000 பஸ்ஸு வந்துச்சு அப்படின்றதுக்கான ஒரு ஃபோட்டோ கூட இல்லையே சார்.
இல்லை, அதாவது ஒரு மாவட்டத்துக்கு 100 பேருந்து வந்தது உண்மை. நீங்கள் அந்த கூட்டம் திருச்சி கூட்டம் அல்ல.
அதான் சார்.
அந்த கூட்டம் திருச்சியை சேர்ந்த இளைஞருக்கு கூட அப்படியே வந்தான்னா திமுக அதிமுக அழிஞ்சே போயிருக்கு. அன்னைக்கு திமுக அதிமுக அன்னைக்கே அழிஞ்சு போயிருக்கிறோம்.
சார் அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கவங்க வந்திருக்கலாம் சார். வேற மாவட்டத்துல இருந்து கூட்டு வந்தாங்க அப்படின்றது எப்படி சார்?
இல்லை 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 இல்லை. சரி, அப்போது நீங்கள் திருச்சியிலேருந்து அரியலூர் போனார், வழியில் கூட்டமே இல்லையே. வழியில்
இல்லை வரவேற்பதற்காக கூட்டம் அங்கே வந்திருக்கலாம்ல சார்.
இல்லை, வரவேற்பதற்காக கூட்டத்தை இறக்கி விடப்பட்டதுங்கிற. தஞ்சாவூர்காரர் தான், புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, இப்படி எல்லா மாவட்டத்தை உள்ள ஆட்கள் அங்கே வந்தாங்க. எப்படி வந்திருப்பான்? அரசு பஸ்ஸில் வந்திருப்பானா?
இல்லை சார், இல்லை நான் மீடியா வந்து விஜய் இதில் என்ன தப்பு நடந்தாலும் எடுத்து போகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க சார்.
ஆ
ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படி இருக்கும்போது எந்த மீடியாலுமே அதை காட்டலையே சார்.
அப்போ இல்லை இல்லை, அதாவது இல்லை இல்லை இல்லை, அதாவது விமான நிலையத்திற்கு வந்த கூட்டம் அத்தனையும் உள்ளூர் திருச்சியை சேர்ந்த கூட்டமே அல்ல, எல்லாமே வெளியூரை சேர்ந்த கூட்டம்.
அது வந்திருந்தா அது பெரிய இஷ்யூ ஆயிருக்கும் இல்லை சார்?
திருச்சியில் அத்தனை கூட்டம் வந்திருந்தால் திமுக அண்ணா திமுக கட்சியை நடத்த முடியாது. அது செயற்கையாக உருவாக்கப்பட்ட கூட்டம். எதுக்கு இந்த கூட்டம்? மரக்கடை முழுக்க இந்த கூட்டம் திட்டமிட்டு வழியில் நிறுத்தப்பட்டது. எதுக்காக? ஒரு பிரம்மாண்டத்தை சினிமாக்கார செட்டு போடுவான்ல, பிரம்மாண்டமான செட்டு, தாஜ்மஹால் செட்டு போடுவான். அதே போல தான் இந்த கூட்டம் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட கூட்டம். நீங்கள் சரி, ஏன் ஒரு விமான நிலையத்திலேயே இவ்வளவு சட்டவிரோதமாக இந்த கூட்டத்தை கூட்டுகிற விஜய் கட்சி, விஜய் விமான நிலையத்தில் ஏறணுனையும் ஏன் பஸ்ஸில் உள்ளே போய் பதுங்கிடுறாரு? பதுங்கிட்டு மரக்கடையில் வந்து தலை காட்டுறாரு.
இல்ல சார், போலீஸ் தான் வந்து வெளில தலை காட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
சரி, போலீஸ் தலை காட்டல எப்படி இங்கே இவ்வளோ கூட்டத்தை கூட்டினீங்க?
அவர்
அதுக்கு வழக்கு போலீஸ் வழக்கு போட்டிருக்கா?
அது மக்கள் தன்னெழுச்சியா வந்தது சார்.
இல்லை போலீஸ் வழக்கு போட்டிருக்கா? போலீஸ் வழக்கு போடலை.
இது வரைக்கும் எதுவும் இல்லை சார்.
ஏன் போடலை? சட்டம் நீங்கள் விமான நிலையத்துக்கு வர்றவன் போகிறவன் பூரா 3 மணி நேரம் உள்ளேயும் போக முடியல. பல விமானங்களை தவறு விட்டுருக்கான் பாதி பேர். அது சட்டவிரோதம் தானே?
அப்படின்னா போலீஸ் கேஸ் போட்டிருக்கலாமே சார், ஏன் போடல?
ஏன் போடலை? அது நீங்கள் தான் பதில் சொல்லணும். திமுகவை பொறுத்தவரை, திமுக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் விஜயுடைய அந்த கூட்டம் இன்னைக்கு வரைக்கும் வழக்கு போடலை. விஜய் மேலே வழக்கு போட்டிருக்கணுமா இல்லையா?
ஏன்னா விஜய் வந்து திமுக தான் சார் எதிர்க்கிறாரு.
எதை ஏன் வழக்கு போடலை?
அப்போ அதுதான் சார் எனக்கும் புரியல, என்ன காரணம் சார் அது?
என்ன காரணம்னா, இதுக்கு ஏதோ உள்ள ஒரு அரசியல் இருக்கு. விமான நிலையத்துக்கு கூட்டமே கூடக்கூடாது, போலீஸை போட்டு நீங்கள் ஒரு அரை கிலோமீட்ரு காவல்துறையை போட்டு நீங்கள் இதுக்குள்ளே மக்கள் தாயா போகணும், கட்சிக்காரர் போகக்கூடாதுன்னு ஏன் காவல் துறை ஒரு பாதுகாப்பு வளையம் போடலை? ஏன் பேரிகார்டை போடலை?
சார்? அப்படி
விமான நிலையம் யாருக்கு சொந்தமானதுங்க? மத்திய அரசுக்கு சொந்தமானது.
மத்திய அரசு
மாநில அரசு பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன் 2 பேரும் அங்கே பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம விஜய்க்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க? இதெல்லாமே அரசியல் தான். இவர்கள் செய்கிற அரசியலை அவர் பார்ப்பதில்லை, அவர் செய்கிற அரசியலை இவர் பார்ப்பதில்லை. விஜய்க்கு விமான நிலையத்தில் இவ்வளோ கூட்டம் கூட்டம் சட்டவிரோதமாக
இல்ல, அதை போலீஸ் தானே சார் வந்து தடுத்து நிறுத்தினாங்க.
சரியா?
அவங்களோட முறையா அனுமதி வாங்கி தானே சார் இந்த ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க அவங்க.
எங்கள் போலீஸு ஒரு 20,000 பேர் ஏர்போர்ட்டில் கூடுவாங்க. ஏர்போர்ட்டில் அவ்வளோ பேர் கூடுங்கன்னு இப்போ போலீஸ் பர்மிஷன் கொடுத்துதா?
இல்ல அதுதான் சொல்றேன், அது சட்டவிரோதமா அவங்க கூடியிருந்தாலும் கூட ஏன் வழக்கு போடல அப்படின்ற ஒரு கேள்வி.
அது நான்
அப்போ திமுக தவெகவுக்கு ஃபேவரா இருக்கா சார்?
வழக்கு போடலை, அது ஃபேவராக இருக்கோ ஃபேவராக இல்லையே நீ முடிவு பண்ணிங்க. அப்போ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய திமுக சட்ட ஒழுங்கை பாதுகாக்கலை, சட்ட ஒழுங்கை பாதுகாக்கலை. இது ஏதாவது லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வரட்டு கூட விட்டுருக்கலாம் இப்படி. அப்போது விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லா அரசியல் கூட்டங்களுமே திட்டமிட்டு நடத்தப்படுகிற கூட்டம்.
சார் இரவு
ரெண்டாவது, நீங்கள் அந்த திருச்சி கூட்டத்தில் பெண் நிருபர்கள் மானபங்கப்படுத்தப்பட்டு நிருபர்கள் காலரியில் நிருபர்களே உட்கார முடியல. நீங்கள் ஒரு என்டிடிவி ரிப்போர்ட்டருக்கு விஜய் கட்சி துண்டை போட்டு படம் எடுக்க சொல்கிறான் பார்த்தீங்களா?
அந்த வீடியோ வைரல் ஆச்சு.
அது மாதிரி பெண்கள் நீங்கள் நிறைய அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் செய்தி வெளியே வரல.
இந்த மைக்கு சரியாக வேலை செய்யலைன்னா இது ஒரு சாதாரண விஷயம். இந்த சாதாரண விஷயத்தை கூட விஜயால் சரி பண்ண முடியல. ஏன் சரி பண்ண முடியல? நிர்வாகத்துக்கு ஆளே இல்லை. மதுரை பொதுக்கூட்டத்தில் விஜய் பேசும்போது பின்னாடி அவ்வளோ பேர் நின்றுட்டுருக்கிறான். பேசி முடிக்க வரைக்கும் சேரில் உட்காரல. அரேபிய அடிமைகளைப் போல இப்படி தாயா இருக்கணும். அங்கே விஜய் தான் நம்பர் 1, ரெண்டாவது புஸ்ஸி ஆனந்த். இதுதான் விஜய் கட்சியினுடைய இன்றைய நிலை. இந்த நிலை எப்படி போகும்னா, தேர்தல் வருகிற பொழுது அதிமுகவில் கரைந்து ஒரு அடுத்த தேர்தல் வரும்போது விஜய் கட்சி விஜயகாந்த் கட்சியாக மாறி போயிடும்.
இல்ல
இதுதான் இந்த பரபரப்பு எல்லாமே. பல பரபரப்பு இப்போ தமிழ்நாடு பார்த்தாச்சு.
இல்ல சார், பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்றத அவர் சொல்லிட்டாரு. ஒருவேளை அதை தாண்டி கூட்டணி வச்சாரு அப்படின்னா மக்கள் அவர் மேல வச்சிருக்க அந்த நம்பிக்கை வீணாயிடும் அவர் நினைப்பார்ல சார். கண்டிப்பா அவருக்கு அது புரியும் இல்ல சார்.
இல்லை, விஜயகாந்துக்கு தெரியாதா? விஜயகாந்தியா மக்களோடு கூட்டணி ஆண்டவனோடு கூட்டணின்னு 14% இவரை என்ன வாக்குன்னே தெரியல. விஜயகாந்துக்கு 14% வாக்கு வந்தது. 14% வாக்கு இன்றைக்கி எவ்வளோ ஆகிப்போச்சு? 0.5%, 1% ஆகிப்போச்சு. இதே விஜய் செய்கிற அதே அரசியலை யார் செஞ்சா? 29 எம்எல்ஏ பிரதான எதிர்க்கட்சி தலைவர் விஜயகாந்த் இருந்தாரா? அவர் கட்சி உடைத்து அதிமுக சேர்த்து கொள்ளப்பட்டது. அருண் பாண்டியன், சுந்தரராஜனை போன்றவர்களெல்லாம். இந்த அரசியல் ஆரம்பம் அப்படி தான் இருக்கும். படம் ஓப்பனிங் பிரம்மாண்டமாக தான் இருக்கும். படம் முடியும் போது பாதி பேர் இன்டர்வியூலே வெளியே போயிடுவான், பாதி பேர் தம்மடிக்க போயிடுவான். சினிமா பார்க்குறோம்ல, பாதி பேர் டீ குடிக்க போயிடுவான், பாதி பேர் பாப்கார்ன் வாங்க போயிடுவான். அதே அதுதான் ஓப்பனிங் நல்லா இருக்குது, எல்லாமே செயற்கையாக இருக்குது. படம் ஓட ஓட படம் முடியும் போது பாதி பேர் இருக்க மாட்டேன், இன்டர்வியூலேயே இப்போ பாதி பேர் போயிடுவான். இதுதான் விஜயுடைய சினிமா தவெக.
இப்போ நாகை thiruvarur ல பேச போறாரு சார். அதுக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க சொல்ற மாதிரி காசு கொடுத்து கூட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
பணம் கொடுக்காம கூட்டமே வராது எந்த கட்சிக்குமே. தானாக வந்து கூடுற கூட்டம் எம்ஜிஆரோட போச்சு, 87ஓட போச்சு. இப்போ எல்லாமே பணம் கொடுக்கணும்.
அத்தனை லட்சம் பேரை கூட்டுற அளவுக்கு தாவேக்கிடம் பணம் இருக்கா சார்?
தவெக ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபா வாங்குறாரு. இப்போ கிறித்துவ மிஷினரிகள் அவரை அதிகாரத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. 5 லட்சம் கோடி வைத்திருக்கிற ஆதவ அர்ஜுன் அங்கே இருக்கார். திமுகவுக்கே ஃபைனான்ஸ் பண்ணுவார். 600 கோடி ரூபா லீகலாக கொடுத்தார். யாருக்கு? திமுகவுக்கு.
சார் நீங்க பணம் கொடுத்து கூட்டு வராங்கன்ற ஒரு விஷயத்த சொல்றீங்க. ஆனா காலையில இருந்து சாயந்தரம் நைட்டு வரைக்குமே, நைட்டு 1 மணி 2 மணி வரைக்குமே கூட்டம் இருந்துச்சு சார். அது காசுக்காக கூட்டம்னு நினைக்கிறீங்களா
இல்லை வேற என்ன பெரிய எல்லாம்
சார்? விஜய் பார்க்கறதுக்காக வந்த கூட்டமா இருக்கலாம், விஜய் மீது இல்ல அன்பால வந்த கூட்டமா இருக்கலாம்
இல்லை விஜய் இந்த மக்களுக்கு அப்படி என்ன பண்ணிட்டார்? சினிமாவில் நடித்து 200 கோடி ரூபா பணம் வாங்குவது தான் மக்களுக்கு.
சார். விஜய் படத்துலயுமே நிறைய அரசியல் பேசியிருக்காரு. அதை தாண்டி வந்து நிறைய போராட்டங்களுமே கலந்துருக்காரு. இலங்கை தமிழர்களுக்கு அங்க படுகொலை நடந்தபோது அதுக்கு எதிராக போராட்டம் பண்ணாரு. காவிரி பிரச்சனையில தலையிட்டு இருக்காரு, முல்லை பெரியார் பிரச்சனை தலையிட்டு இருக்காரு, ஜல்லிக்கட்டுல வந்து தலையிட்டு இருக்காரு, அனிதா இறந்த போது வந்து நின்னாரு, அஜித்குமார் மரணம் வரைக்குமே ஒவ்வொரு சமூக பிரச்சனை ஜிஎஸ்டிக்கு எதிராக குரல் கொடுத்தாரு. இப்படி பண்ணிட்டு தானே சார் விஜய் எதுவுமே பண்ணாம அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றது எப்படி சார்?
இல்லை, விஜய் நீங்கள் சொல்கிற இத்தனை போராட்டத்தை கலந்துக்கிட்டார். திரைப்பட தொழிலாளர்களுக்கு ஒரு சின்ன இலவச மருத்துவமனை எங்கே கட்டியிருக்காரா? இலவச மருத்துவமனை. அவன் தொழிலை லைட்டு பிடிக்கிறவன், கார் ஓட்டுறவன், சோறு போடுறவன், 1 லட்சம் தொழிலாளி இருக்கான். ஆணும் பெண்ணும் எவ்வளோ பேர் இருக்கான்? இந்த சினிமாவை நம்பி எவ்வளோ பேர் இருக்கான்? கோடம்பாக்கம், சாலிகிராமம், வளசரவாக்கத்தில் 1 லட்சம் தொழிலாளி இருக்கான். தினக்கூலி அத்தக்கூலி தொழிலாளி இருக்கான். அவனுக்கு ஒரு இலவச மருத்துவமனை எங்காவது காமிங்க, ஒரு இலவச பள்ளிக்கூடம் காமிங்க. திருமண பக்கமெல்லாம் எம்ஜிஆர் பேரில் பள்ளிக்கூடம் இருக்கா? ஆ, எம்ஜிஆர் அன்னைக்கு 5 லட்சம் தான் அதிகமான பணமே ஒரு படத்துக்கு. எவ்வளவு?
5 லட்சம்.
5 லட்சம் தான். இன்றைக்கி அது 200 கோடி. 200 கோடி வாங்குகிற விஜய் கல்யாண மண்டபம் எல்லா பக்கம், திருமண பக்கமெல்லாம் இருக்குது. சோபா கல்யாண மண்டபம் எல்லா பக்கம் இருக்குது. விஜயோட சொத்து எல்லா பக்கம் இருக்குது. அந்த அடிப்படை தொழிலாளி ஆண்களும் பெண்களும் எங்கே போய் நிற்கிறான்? மருத்துவமனை எங்கள் நடிகர் சங்கத்திலே மருத்துவமனை இல்லை. அந்த இது சினிமா இண்டஸ்ட்ரீஸ் எத்தனை ஆயிரம் கோடி புழங்குது, எத்தனை ஆயிரம் கோடி. ஜாம்பவான் ரஜினி, விஜய், அஜித், ஆப்பன், பாட்டன், பூட்டன். எங்காவது சினிமா தொழிலாளிகளுக்கான இலவச மருத்துவமனை, அதில் வயசானாலும் இருக்கான், குழந்தையும் இருக்குது. எங்காவது விஜய் கட்டி வச்சிருக்காரா? யாரையும் கேட்கல. அப்படி எங்கேயுமே காணுமே. இவர் எதை இன்னும் பல ஆயிரம் கோடி திருடுவதற்கு, கொள்ளையடிப்பதற்கு தான் இந்த அரசியல். சேர்த்த பணத்தை பாதுகாக்கணும். ஷூட்டிங் நடக்கிற பொழுது இன்கம் டேக்ஸ் எங்கே வந்தான்?
அதுதான் போன
நெய்வேலிக்கு வந்து டோப்பாவை கழட்டி நடுவில் உட்கார வச்சு கூப்பிட்டு வந்தான்.
நெய்வேலி வந்தாங்க சார். அதுக்கப்புறம் அது எதுவுமே சொல்லலையே சார்.
இதிலிருந்து தப்பித்து கொள்வதற்காகத்தான் அரசியல் வேஷம். இதை தாண்டி இலவச மருத்துவமனை இல்லை, இலவச பள்ளிக்கூடம் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லாம் 10ஓடு 11 அத்தோடு இதோடு ஒரு குரல். எவன் எழுதி கொடுக்குறான், எவன் அறிக்கை விடுறான்னு தெரியல. இதுதான் அரசியலாக? இந்த அரசியலுக்கு வந்த பல தலைவர்கள் பாதி நாள் ஜெயிலே அடைபட்டு கிடந்திருக்கான். கக்கன்லேருந்து காமராஜ், பெரியார், அத்தனை பேரும் ஆண்டாண்டு கால சிறையில் அடி. ஐயா நல்ல கண்ணு 100 வயசு அவர். ஆங்கிலேய காலத்திலையும் சிறை கொட்டடி. ஆங்கிலேயர் வந்து சுதந்திரம் அடைந்த பிறகு காங்கிரஸ் நேரு முடிஞ்சு ஜெயிலில் போட்டார். இது இப்படிப்பட்ட அரசியல். சரிங்க, அதெல்லாம் வேண்டாங்க, ஜெயிலுக்கே போக முடியாதுங்க.
இலவச மருத்துவமனை, கல்வி. சரிங்க, அதெல்லாம் விடுங்க. நான் வந்த உடனேயா முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்பேன் எங்க சொல்லியிருக்காரா?
சொல்லுவார் சார். இப்பதான் மக்கள் சந்திப்பு எலெக்ஷன் கிட்ட சொல்லுவார் சார்.
ஆமாம், எப்போ மக்கள் இப்போ தான் மக்கள் ரெண்டு வருஷமாக மக்கள் சந்திப்பே நடத்திட்டே இருக்கார்.
சார் அந்த வாக்குறுதி
இலவச சாதி ஒழிப்புக்கு ஏதாவது சொல்லியிருக்காரா? இல்லை. சாதி ஒழிப்புக்கு இவர் திட்டம் என்ன? இல்லை. மது ஒழிப்புக்கு திட்டம் இல்லை. இலவச கல்வி, இலவச மருத்துவமனை, இப்படி பல பல எல்லாம் இனிமேல் சொல்லுவாருங்க.
இல்ல, அதுதான் சொன்னேன் சார். எங்களுடைய
எப்போ? இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு சொல்லுவார்.
எலெக்ஷன் கிட்ட சொல்லுவாங்க சார், எங்களுடைய வாக்குறுதி வந்து ப்ராக்டிக்கலா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஆமாம், எலெக்ஷன் வரும்போது எலெக்ஷன் பின்னாடி சொல்லுவார். ஆமாம், எங்களுடைய அதாங்க. அதாவது அரசியல் என்பது மக்கள் சாவுறாங்க, அங்கே போய் நிற்பது அரசியல். நான் சனிக்கிழமை தாங்க வருவேன், அது சேர்த்து சுண்ணாம்பு சுடுகாட்டுக்கு போங்க, இதாங்க அரசியல்.
இல்ல சார், சனிக்கிழமை சனிக்கிழமை வராருன்னும் போது அந்த இம்பாக்ட் எப்படி இருக்குன்னு அவர் தெரிஞ்சுக்கிறாரு சார். மக்கள் மத்தியில எப்படி இருக்கு, அரசியல் தலைவர் எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்ட்டு அதுக்கான டைமா இருக்கும்ல சார்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் சினிமா. ஆமாம் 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 ஆமாம்.
அது
சனிக்கிழமை அது கேரவன் வேணும், ஏசி வேணும். சனிக்கிழமை தான் அவருக்கு ஓய்வு, ஷூட்டிங்லாம் இருக்காது. அதனால் அப்படி தான்.
அவர் தான் படமே நடிக்கலையே சார், முடிச்சிட்டாரு சார்.
அதான் படம் எடுக்கிறதுக்கு ஆளே இல்லை. எடுத்து போனால் சூசைட் பண்ணி எல்லாம் செத்து போயிட்டாங்க.
சார் நம்பர் 1ல இருக்காரு சார்.
படம் எடுத்த குஞ்சுமோன் செத்து சுண்ணாம்பா போயிட்டான். படம் எடுப்பதற்கு விஜய் பச்சை படம் எடுப்பதற்கு ஆளே இல்லை.
விஜய் இன்னைக்கு நடிக்க வரேன்னு சொன்னா கூட 10-20 ப்ரொடியூசர் கியூல நிப்பாங்க சார்.
ஐயா அப்படி இல்லை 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 இல்லை, எடுத்தவனே செத்து போயிட்டான்.
நம்பர் 1ல இருக்காரு.
லியோ படம் சொந்த படம் அவர். லலித்துன்னு கேஸ் ஏஜென்சி வச்சுருக்கான் சைதாப்பேட்டையில். சினிமாக்காரன் பேசுவது பூரா உண்மைக்கு புறம்பானது. அத்தனையும் செயற்கை, அத்தனையும் கவர்ச்சி, அத்தனையும் பாலியல் கவர்ச்சி தான். 1% கூட உண்மை இல்லை. சினிமா துறையில் வந்த பல பேர் காணாமையே போயிட்டான். ஏன்? உண்மை யார்கிட்டையும் இல்லை, எம்ஜிஆரை தவிர. எம்ஜிஆர் ஆரம்பித்த அரசியல் தான் இன்றைக்கி எங்கே போய் நிற்கிது? விஜய் வீட்டில் போய் நிற்கிது. அதனால் இங்கே மக்களுக்கு அரசியலே கற்றுக் கொடுக்கப்படவில்லை. அதனால் விஜயும் அரசியலே தெரியல. விஜய்க்கும் சுற்றி இருக்கிற புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா இவர்களுக்கும் அரசியல்வாதிகள் அல்ல. கள்ளலாற்றி ஆதவ் அர்ஜுனா புஷிங்கிற ஒரு சின்ன தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்த ஒரு முஸ்லீம் முதியவருடைய உதவியாளர் இந்த விரவு கடை முனுசாமி. இதுதான் அவருடைய அரசியல். ஆக இவர்களுடைய அரசியல் என்பது நீங்கள் 100% திமுக அதிமுக இரண்டு பெரிய ஜாம்பவான்கள்கிட்ட 10 ஆண்டு காலம் நின்று முடித்தால் அது அரசியல். இல்லைன்னா அவர் அடிக்கிற சுனாமியில் அடிக்கிற புயலில் காணாமல் போய்விடுவார்.
பார்க்கலாம் சார், அடுத்து மக்கள் தான் முடிவு பண்ணணும் அடுத்தடுத்து விஜய் அவர்களுடைய பயணம் என்ன அப்படின்ட்டு. பல தகவல்கள் எங்களுக்காக தெரிவிச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.